தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் டான்கெட்கோ இன்று ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மின்சார பயனாளிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய அறிவிப்பின் மூலம் இனி பொதுமக்கள் அவர்களுடைய மின் கட்டணத்தை வாட்ஸ்அப் வழியாக செலுத்தலாம் என்ற புதிய சேவையை அறிமுகம் செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த புதிய வாட்ஸ்அப் சேவை மூலம் பொதுமக்கள் எப்படி வீட்டிலிருந்தே மின் கட்டணத்தை செலுத்தலாம் என்பதை பார்க்கலாம். டான்கெட்கோ என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் பொதுமக்களின் வசதிக்கேற்ப பல சேவைகளை அறிமுகம் செய்து வண்ணமாக இருக்கின்றது. முன்னொரு காலத்தில் பொதுமக்கள் அவர்களுடைய மின்சார கட்டணத்தை செலுத்த நீண்ட வரிசையில் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை நிலவி வந்தது. அதனை சரி செய்ய டான்கெட்கோ சில வருடங்களுக்கு முன்பாக ஆன்லைன் சேவையை அறிமுகம் செய்தது. அதாவது இபி பில் ஆன்லைன் பேமெண்ட் என்ற சேவையை அறிமுகம் செய்தது. ஆன்லைன் சேவையின் மூலம் பொதுமக்களுக்கு அவரவர் மின்சார கணக்கு எண்ணிற்கு சொந்தமாக கஸ்டமர் ஐடி வழங்கப்பட்டுள்ளது. அவரவர் பயனர் விபரம் மற்றும் பாஸ்வேர்டு தகவலை உள்ளிட்டு மின்சார கட்டண தகவல்களை அறிந்து கொள்ளும் சேவையை தமிழ்நாடு மின்சார வாரியம் அறிமுகம் செய்திருந்தது. இதன் மூலம் பொதுமக்களுக்கு நேரம் மிச்சமானது. அதேபோல் மின்சார கட்டணம் செலுத்துவதும் எளி எளிதானது. தற்பொழுது தமிழ்நாடு மின்சார வாரியம் பொதுமக்களின் மின்சார கட்டணத்தை செலுத்த இன்னும் எளிமையான சேவையை இப்போது அறிமுகம் செய்துள்ளது. இனி தமிழ்நாடு மின்சார பயனாளர்கள் அவருடைய வாட்ஸ்அப் கணக்கு வழியாக பணம் செலுத்த சேவையை டான்கெட்கோ உருவாக்கியுள்ளது. இந்த அம்சத்தை பயன்படுத்த மக்கள் அவர்களுடைய போனில் nine four nine eight seven nine four nine eight seven என்ற எண்ணை சேவ் செய்து கொள்ள வேண்டும். Nine four nine eight seven nine four nine eight seven என்ற எண்ணை சேவ் செய்து கொள்ள வேண்டும். இந்த மொபைல் எண்ணை உங்கள் ஃபோனில் சேவ் செய்த பிறகு வாட்ஸ்அப் ஓப்பன் செய்யவும். அப்பொழுது உங்கள் கான்டாக்ட் பட்டியலில் டான்கெட்கோ லோகோவுடன் பச்சை டிக் மார்க் கொண்ட வாட்ஸ்அப் கணக்கு காண்பிக்கப்படும். பச்சை நிற டிக் உள்ள வாட்ஸ்அப் கணக்கு மட்டுமே அங்கீகரிக்கப்பட்ட உண்மையான கணக்கு என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பினால் போதும், பல மின் சேவை விருப்பங்கள் காண்பிக்கப்படும். இதிலிருந்து பே பில் என்ற விருப்பங்களை கிளிக் செய்து உங்கள் மின்சார கட்டணங்களை செலுத்தலாம். அதேபோல் we bill விருப்பத்தை கிளிக் செய்து உங்கள் மின்சார கட்டண தகவல்களை இந்த விருப்பத்தில் பார்க்கலாம். கட்டணத்தை செலுத்த பேபிள் என்ற விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது யூபிஐ ஆப்ஸ் விருப்பங்கள் பட்டியலிட்டு காண்பிக்கப்படும். உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் செய்யப்பட்டுள்ள அனைத்து விதமான யூபிஐ ஆப்ஸ்கள் காண்பிக்கப்படும். இதில் கூகுள் பே, ஃபோன்பே போன்ற ஆப்ஸ்கள் காண்பிக்கப்படும். அதிலிருந்து ஒன்றை தேர்வு செய்து உங்கள் பின் நம்பர் உள்ளிட்டு சரியான மின்சார கட்டணத்தை செலுத்தலாம் என்று டான்கெட்கோ மின்சார வாரியம் அறிவித்துள்ளது.